லேய் ஆக்காங்கட்ட கூவ, நான் தானே உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யாரை பற்றி வீடியோவில் பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கமயில் family, elagayu family, இளவரசனை பற்றி அந்த வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நான் பேசுகிறேன் தெரியும். வாங்கல வீடியோக்குள்ளே போவோம். ஏல இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது இந்த பதிவை பேசுறதுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசனுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் நான் சத்தியமாக நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதே நேரத்தில் நான் எதிர்பார்த்தேன். இதுக்கு காரணமும் அவர் தான். என்ன நடந்துச்சு தெரியுமா நண்பர்களே? இளவரசன் தாக்கப்பட்டார். நம்ம இளவரசன் இருக்கார்ல, elagayu ஃபேமிலியில் இளவரசன் வந்து தாக்கப்பட்டுட்டார். அவரை வந்து அடிச்சிருக்காங்க. அடித்து எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது இந்த பதிவை பேசுகிறதுக்கே. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள அடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே, அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே அவரை அடிச்சிருக்காங்க. அவர் முகத்தில் வந்து பார்த்தா தலை புண்ணு இருக்குது, அடி வாங்கி புண்ணு இருக்குது. அப்போ அவரே சொல்கிறாரு, என்னை வீட்டில் அடிச்சிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லி ஒரு வேதனையாக பேசியிருக்காரு. நான் எதை நான் சொன்னேன், ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க, தங்கச்சி கூட சந்தோஷமாக வாழுங்க நான் சொன்னேன். நீங்கள் கேட்கல இளவரசனே. இப்போ எல்லாம் சேர்ந்து அடிச்சிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படிங்கிறீங்க, ரொம்ப வேதனையாக இருக்குது. எதுக்கும் நீங்கள் வந்து இந்த ஆண்கள் பாதுகாப்பு சங்கம்னு ஒன்று இருக்கான், அதில் போய் கொஞ்சம் பதிவு பண்ணுங்க, இந்த மாதிரி அடிச்சிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு. ஐயோ அடிக்கையில் ஒருவேளை இளவரசனுக்கு எதுவும் ஒன்று பிரச்சனை, கையில் காலில் எதுவும் ஒன்று ஆயிட்டுனா எப்படி மனுஷன் இதாவார்? இப்படிலாம் அடிக்கலாமா நீங்கள்? தங்கச்சிம்மா, நீங்கள் சந்தோஷமாக வந்து இளவரசனோட வாழணும். அதை விட்டுட்டு இப்படி அடித்து எல்லோரும் அடித்து வச்சின்னா அது ரொம்ப வேதனையாக இருக்குது மனசுக்கு. அவர் வேதனைப்பட்டு பேசியிருக்காரு இளவரசனே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதை தான் நான் படித்து படித்து சொல்கிறேன். குடிக்காதீங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகுங்க, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் கூட சேராதீங்க, சேர்க்க சேராதீங்க, ஒழுங்கா இருங்கன்னு தள்ள தள்ள அடித்து அடித்து சொல்லுது இளவரசனே. கொஞ்சம் கூட கேட்டு தொலைய மாட்டேங்கிய கொஞ்சம் கூட. எனக்கு தான் கவலையாக இருக்குது உங்களை அடிச்சிட்டாங்கன்னு ஒன்று. இனிமேலாவது ஒழுங்காக திருந்தி வாழுங்கண்ணே, தயவு செய்து வாழுங்கண்ணே. நான் வடிவேலு சொன்ன மாதிரி படத்தில் அடி கொடுத்த கைப்பிள்ளைக்கே எம்பிட்டுன்னா அடி வாங்கினவன் இருப்பான்னு நினைக்காதீங்க மாதிரி நீங்கள் திருப்பி அடிச்சிருப்பீ எப்படியும். அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல. சரி, ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்கை குடிக்காமல் இனிமேலாவது வாழுங்க. நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். இனிமேல் நீங்கள் தான் வந்து புருஷன் பொண்டாட்டி வந்து வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். ரைட் நண்பர்களே, உங்கள் வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.